ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Sai Krish food channel என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டேஸ்டான கார சட்னிங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அது இட்லிக்கு தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணாதவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் சாப்பிட்டு பார்த்துட்டு எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அது இட்லி தோசைக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம வீடியோக்கு போய் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போ ரோட்டு கடை ஸ்டைலில் kaara chutney ரொம்ப சூப்பராக டக்குன்னு எப்படி செய்யணுன்றதை இப்போ வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு நான் சுடு தண்ணி வச்சு ஒரு அரைக்கப் அளவுக்கு ஊற்றிட்டு காரம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு மிளகாய் வேணுமோ அந்த அளவுக்கு மிளகாய் எடுத்திருக்கேன். நான் ஒரு ஆறு மிளகாய் எடுத்து காம்பு கிள்ளி தண்ணியில் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் போட்டோம்னா ஊறிடும். நான் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஆறு தக்காளியும் எடுத்திருக்கேன். ரெண்டு முழு பூண்டு எடுத்திருக்கேன். இது போல் முழு பூண்டாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் சட்னி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம என்னென்ன சேர்த்து அரைக்கணுன்றதை இப்போ பார்க்கலாம். இந்த சட்னிக்கு ஃபஸ்ட்டு பச்சையாக தான் நம்ம அரைச்சிக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ மிக்சி ஜார் எடுத்தாச்சு. இப்போ இதில் நான் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து கொஞ்சம் மீடியம் சைஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதிலே நம்ம எடுத்து வச்சுருக்கோம் முழு பூண்டாக ரெண்டு பூண்டு எடுத்திருந்தோம். அதை அப்படியே சேர்த்துக்கலாம். தண்ணியில் ஊற வச்சு தான் இந்த வரமிளகாயும் இப்போ இதோட சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி பழம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி பழத்தை சேர்த்துட்டு நம்ம அப்படியே அரைச்சி எடுத்துக்கலாம். இதோட எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். நம்ம மிளகாய் ஊற வச்சுருந்த ஒரு அரைக்கப் அளவுக்கு தண்ணியை நம்ம சேர்த்ததுனால தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்க்க வேண்டாம். இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இது போல் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம சட்னி பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் ஃப்ரெஷ்ஷாக ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
சேர்க்கும் போதே அந்த பூண்டுடைய அந்த ஃப்ளேவர்லாம் சூப்பராக நல்லா வாசனையாக இருக்கும். டேஸ்ட்டு பார்த்து நல்லா வதங்கி வரும்போது சட்னி செம்மையாக இருக்கும். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரருக்கு இந்த சட்னி ரொம்பவே பிடிக்கும். அடிக்கடி பார்த்தீங்கன்னா இந்த சட்னி தான் கேட்பார். நீங்களும் இந்த சட்னி ட்ரை பண்ணி பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். அது சூடாக இட்லியோடு வச்சு சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும். இப்போ இதுலேயே நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதங்கிக்கட்டும். அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ மூடி போட்டு மூடி வச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சிடலாம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு பாருங்கள், சூப்பராக கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு. அது மாதிரி கொஞ்சம் நல்லா திக்காகவும் ஆயிடுச்சு. இந்த மாதிரி இருக்கணும். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டான kaara chutney ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நான் பார்த்தீங்கன்னா இந்த சட்னி இட்லிக்கு தான் ரெடி பண்ணியிருக்கேன். இட்லிக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதை இட்லியோடு வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக இட்லிக்கு சட்னி ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக இந்த kaara chutney நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸில் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் சந்திக்கலாம்.